Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான சில டிப்ஸ் தான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஏதோ ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு டிப் என்ன நம்ம பார்த்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாதம் ஏதாவது கிளற சாதம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சாப்பாடு வடிப்போம். அப்போ சாப்பாடு வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருந்தால் தான் லெமன் சாதம் புளி சாதம்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்படி செய்கிறதுக்கு நம்ம வந்து சாப்பாடு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வர்றதுக்கு ஒரு 2 சொட்டு லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டு பாருங்கள். சாப்பாடு ஒன்று ஒன்று ஒட்டாது. கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் கூட நல்லா வெறப்பாயிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் சாதம், புளி சாதம், கிளறின சாதம் செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 சொட்டு லெமனை விட்டு அப்புறமா நீங்கள் சாதம் வடிச்சிங்கன்னா சூப்பராக வரும். உதிரி உதிரியாக வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம வீடு துடைக்கிறதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம துடைப்போம்னு பார்ப்போம். லைசால் லிக்விட்லாம் தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி தொடச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன், ரொம்பலாம் போடணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக போடுங்க. மஞ்சத்தூள் போட்டதுனால வீடெல்லாம் மஞ்சள் கரையாகுமோன்னு நினச்சிடாதுங்க. அப்படிலாம் இல்லை, மஞ்சள் தூள் வந்து கிருமி நாசினி, அதுக்காக நான் போட சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ ஷாம்பு, அதில் கொஞ்சமாக 2 சொட்டு விடுங்க. நிறைய விடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் 1 ரூபா ஷாம்பாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சமாக பாதியோண்டு கால்வாசி விட்டால் கூட போதும். கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீடு துடைச்சி பாருங்கள். வீடு மணமாகவும் சூப்பராகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடு துடைக்க நம்ம லைசாலு அதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம சோறு வடித்த கஞ்சியில் வச்சுது ஒரு தலைக்கு தேய்க்கிற கண்டிஷ்னர் ரெடி பண்ணிடலாம். நம்ம சோறு வடித்த கஞ்சி இப்படி வச்சிங்கன்னா ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி கட்டியாகிடுங்க. இது வந்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆயில், என்ன ஆயிலும் நமக்கு இந்த தலைக்கு தேய்க்கிறதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம்ல, அதில் வந்து ஒரு 2 சொட்டு விட்டுக்குங்க. விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம குளிச்சுட்டு தலைக்கு கண்டிஷ்னர் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம காசு கொடுத்து நிறையா அமௌண்ட் கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதை வந்து நேச்சுரலாக நீங்கள் போட்டு பாருங்கள். அவ்வளோ கூந்தல் வந்து அவ்வளோ சைனியாக அவ்வளோ சில்கியாக இருக்குங்க. அவ்வளோ நேச்சுரல் சூப்பராக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு ட்ரிப்பு நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை அடுத்த ட்ரிப்பு நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒன்று, இது வந்து சாதம் நம்ம வடிக்கும்போது ஒவ்வொருத்தர் சிலர் பேர் வந்து உப்பு போட்டு வடிப்பாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி தலைக்கு நீங்கள் கேர் பக்கா போடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உப்பு போடாமல் வடித்து பாருங்கள், அதுதான் நல்லாயிருக்கும். உப்பு போடாமல் வடித்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.
அப்புறம் வந்து தேங்காய்லாம் நம்ம நிறைய வாங்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஊர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வரோம். நான் வந்து இது ஊர்லேருந்து ஒரு 10 காய் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணால் நீண்ட நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும்னு பார்ப்போம். அந்த குடுமியோடு எடுத்துக்கோங்க. எடுத்து நான் ஒரு மூலையில் இந்த மாதிரி நான் எப்படி வைக்கிறேன் பார்த்தீங்களா, அப்படி குத்தி வைங்க. அப்படி அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா தேங்காய் வந்து ஒரு மாதம்னாலும் அப்படியே இருக்குங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நாள் ஆகும். உரிச்ச தேங்காய் கூட ரொம்ப நாள் ஆகியும் கெட்டு போகாமல் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம பிஸ்கட்லாம் சாப்பிடுவோம். ஒரு பாக்கெட்டை உடைப்போம், பாதி மிச்சமாயிடும். அதை வந்து நம்ம எதாவது டப்பாவில் போட்டால் அடுத்த நேரம் பார்க்கும்போது அது நமுத்து போன மாதிரி ஆகிடும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சு பாருங்கள், நமுத்தே போகாது. நல்லா காற்று போகாத ஏர் கண்டெய்னர் பாக்ஸாக ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம மிச்சமாக இருக்குது பிஸ்கட்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு அது கூட ஒரு கொஞ்சோண்டு அரிசி, ஒரு 4-5 வர்ற மாதிரி அரிசி மட்டும் போடுங்க. அரிசி போட்டு நீங்கள் அப்புறம் மூடி வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி பிஸ்கட் வைக்கிறீங்களோ அப்படியே இருக்கும், நமுத்து போகாமல் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக நீங்கள் எந்த அரிசினாலும் போடலாம். கொஞ்சமாக அரிசி சேர்த்துட்டு இனி மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க இந்த டிப்பு இதோட முடிச்சிடுறேன். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி பாட்டில் தாங்க. இந்த மாதிரி பாட்டிலில் ஒரு பாட்டில் ஒரு டம்ளரில் வந்து நம்ம ஜூஸ் எடுத்து அடுத்த டம்ளருக்கு நம்ம எதாவது மாற்றுற மாதிரி இருந்ததுன்னா கீழே சிந்தாமல் மாற்றலாம். எப்படி மாற்றலாங்கிறோம் பார்ப்போம். நம்ம இப்படி வைக்கணும், வெறுமனே ஊற்றுறப்ப கண்டிப்பாக கீழே சிந்திடும். ஜூஸ்லாம் நமக்கு வேஸ்ட்டாக போகும். நான் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வச்சு ஊற்றணுங்கிறதுக்கு. அதுக்கு ஒரு ஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன். அந்த ஸ்பூன் இப்படி வச்சுக்கிங்க. நிமித்தி வைக்கலாம், கமுத்தி கூட வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் ஊற்றி பாருங்கள், ஒரு சொட்டு கூட சிந்தாது. இந்த மாதிரி விளிம்பில்லாத கண்ணாடி டம்ளர்களுக்கெலாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக ஒன்று கூட சிந்தாமல் சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டம்ளர் வந்து ஒரு டம்ளருக்கு ட்ரான்ஸ்லேஷன் பண்ணக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்க வரேன். பாய், சி யூ. என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிகவும் நன்றி. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் வந்து லைக் போடுறதுக்கும் கமெண்ட் போடுறதுக்கும் யோசிக்கிறீங்க. பரவாயில்ல, எனக்கு என்ன வேணாலும் நீங்கள் கமெண்ட் சொல்லலாம். நெகட்டிவாக பாசிட்டிவாக எதுனாலும் நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறேன். அதனால் ஸோ நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். பாய், சி யூ.